செருப்பு இல்லாமல் நடந்தால் மாற்றம் வரும் என பேசிய விஜய் ஆண்டனி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமாகி பின்னர் நடிகராக என்ட்ரி கொடுத்து இன்று தமிழ் சினிமாவில் கலக்கிக் கொண்டிருக்கிறார் விஜய் ஆண்டனி. அவர் கடந்த சில நாட்களாகவே இசை வெளியீட்டு விழா, செய்தியாளர் சந்திப்பு, பட புரமோஷன் என எந்த விழாக்கு சென்றாலும் செருப்பு இல்லாமல் காணப்பட்டார். இது குறித்து தொகுப்பாளர் ஒருவர் கேள்வி கேட்க, திடீரென எனக்கு அப்படி தோன்றியதால் செருப்பு இல்லாமல் நடந்து பார்த்தேன். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது மட்டுமில்லை, எனக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றார். மேலும் மனதிற்கு உத்வேகம் வேண்டுமா? மனம் சோர்வாக இருக்கா? உங்களுக்கு ஏதாவது மாற்றம் வேண்டுமா? அப்போது செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்கள் என்று இவ்வாறு கூறியிருந்தார். விஜய் ஆண்டனி கூறியதை அவரது ரசிகர்கள் வரவேற்றாலும் இது மருத்துவ ரீதியாக சர்ச்சையை கிளப்பியது. இணையதளத்தில் மருத்துவர் ஒருவர் அலோஸ்டோமோ குடல் புழுக்கள் இரத்தத்தை உறிஞ்சி இரத்த சோகையை உருவாக்கும் என்றும், இந்த இரத்த சோகையால் பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். கர்ப்பகால மரணம் தொடங்கி குழந்தைகள் மரணம் வரை இரத்த சோகை வந்து கொண்டு விடும் என்றார். இதிலிருந்து தப்பிக்க செருப்பு அணிவதுதான் சிறந்தது. சிலர் அரைகுறையாக ஏதாவது தெரிவித்துக் கொண்டு பேசுவதை நம்பி இரத்த சோகைக்கு ஆளாகாதீர்கள் என்று மருத்துவர் விஜய் ஆண்டனியை கடுமையாக விமர்சித்துள்ளார்.